Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம 27/12/23 ஒரு அற்புதமான நாள், புதன்கிழமை, மார்கழி பௌர்ணமி, திருவாதிரை விரதம், ஆருத்ரா தரிசனம், இது எல்லாமே சேர்ந்து வருகின்ற ஒரு அபூர்வ சக்தி வாய்ந்த நாள். இந்த புதன்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் 5 நிமிடம் தியானம் செய்து சிவபெருமானிடம் உங்களது வேண்டுதலை வைக்கும் பொழுது நிச்சயமாக அது உடனே நிறைவேற்றி தருவார் சிவபெருமான். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்பாக நம்ம சேனலில் இந்த அற்புதமான மகத்துவம் வாய்ந்த மார்கழி பௌர்ணமி, அதுவும் செவ்வாய்க்கிழமை வருகின்றது. துவரம் பருப்பில் இந்த 2 பொருளை வைத்து பூஜை அறையில் வைத்து விடுங்கள். எவ்வளவு பெரிய கடனும் தீர்ந்து போக செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய இந்த அற்புதமான அந்த மார்கழி பௌர்ணமியை தவற விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்னொரு வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா 26/12/23 செவ்வாய்க்கிழமை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, மாவிளக்கு தீபம் ஏற்றி அம்மனிடம் என்ன வரம் வேண்டுமோ கேளுங்கள், நிச்சயமாக தருவாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த இரண்டுமே மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம். ஒன்று கடனுக்கு, ஒன்று உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு. ரெண்டையும் நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த பௌர்ணமி ஏன் இவ்வளோ சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் அப்படின்னாலே இறை வழிபாட்டிற்கு உரிய மாதம். பிரம்மலோகத்தில் இந்த நேரம் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்தமாக தேவர்கள் இறைவனை பூஜிக்கும் காலமாக சாஸ்திரத்தில் சொல்லப்படுகின்றது. அதனால் இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்வது அப்படின்றது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பலனையும் புண்ணியத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். இந்த மார்கழியில் வரக்கூடிய பௌர்ணமி மிக மிக சக்தி வாய்ந்தது. அதுவும் அந்த பௌர்ணமியில் அந்த ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை நோன்பு சேர்ந்து வருவது ஒரு மிக சக்தி வாய்ந்த சிறப்பான நாளாக பார்க்கப்படுகின்றது. அன்று நீங்கள் சிவபெருமானிடம் என்ன வேண்டுதல் கேட்டாலும் உடனே உங்களுக்கு நிறைவேறும். இந்த பௌர்ணமி நேரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அதிகாலையிலேயே பௌர்ணமி வருகின்றது. மறுநாள் புதன்கிழமை மாலை 6-7 வரைக்குமே இருக்கின்றது. அதனால் அந்த 2 நாள் பௌர்ணமி வருகின்றது. 2 நாளும் பார்த்தீங்கன்னா முக்கியமான நாட்கள் தான். ஆனால் இந்த திருவாதிரை நோன்பு, ஆருத்ரா தரிசனம் புதன்கிழமை தான் வருகின்றது. அதனால தான் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் சிவபெருமானை நினைத்து அந்த 3 மணியிலிருந்து அதிகாலை 5:30 மணி வரைக்கும் நீங்கள் 6 மணி வரைக்கும் கூட எடுத்துக்கொள்ளலாம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறைக்கு சென்று ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் திருநீரை உங்கள் நெற்றியில் இட்டுக்கொள்ளுங்கள். சிவபெருமானை முழுவதுமாக மனமாற வணங்கி ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்து 5 நிமிடம் கண்களை மூடி ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய அப்படின்றத ஒரு 2 நிமிடம் சொல்லி உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி கொள்ளுங்கள்.
அப்புறமா ஒரு தியானத்தில் இருந்து அமைதியாக எதை உங்கள் மனம் விரும்புகின்றதோ, எது உங்களுக்கு தேவையோ அதை நினைத்து சிவபெருமானை நன்றாக மனதில் கொண்டு வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். சிவபெருமானே, எனக்கு இந்த விஷயம் எனக்கு நடக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. ஒரு 5 நிமிடமோ 10 நிமிடமோ உங்களால் முடிந்த நேரம் நீங்கள் இதை செய்யலாம். இந்த பிரம்ம முகூர்த்தமும் இந்த சிவபெருமானின் ஒரு உகந்த சிவபெருமானுக்கு உகந்த அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் நீங்கள் இந்த நேரத்தில் செய்யும் பொழுது நிச்சயமாக சிவபெருமான் உங்களுக்கு செவி சாய்ப்பார். உங்களது வேண்டுதல் உடனேயே சிவபெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அது என்ன மாதிரியான வேண்டுதலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கஷ்டம் இருக்குது, கடன் இருக்குது, பணப்பிரச்சனை இருக்குது, அல்லது வேலை, திருமணம், குழந்தை, அந்த மாதிரி வீடு, என்ன வேணுமோ அதை நினைத்து நீங்கள் வாய் விட்டு சொல்லி கேட்க தேவையில்லை. அமைதியாக தியானம் செய்தாலே சிவபெருமான் அதை புரிந்து கொண்டு உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். ஒரு அற்புதமான இந்த பிரம்ம முகூர்த்த ஒரு நேரம், பௌர்ணமி அன்னைக்கு மார்கழி மாதம் வருகின்ற இந்த நேரத்தை தவற விடாமல் இதை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக சிவபெருமான் உங்களுக்கு வழிகாட்டுவார். இப்படி நீங்கள் செய்வதன் மூலம் நீங்கள் சிவபெருமான் ஆலயத்திற்கே சென்று வணங்கிய புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.